ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய டிசம்பர் நான்காம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய பௌர்ணமி எவ்வளவு சிறப்புகளோடு இருக்குது அப்படின்றத பற்றியும், இந்த பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இருந்து என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட இருக்குது, குறிப்பாக ரிஷபராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகளானது இருக்குது, அதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக பௌர்ணமி அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது எம்பெருமான் ஈசன் தாங்க. ஏன்னா சிவ வழிபாட்டுக்கு அப்படின்னு உரிய நாள்னா அது பௌர்ணமி தான். பௌர்ணமி நாளில் நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். அதாவது நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாமே வந்து விலகி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. புண்ணியமானது சேரும். இதை தாண்டி சிவன் வழிபாடு செய்வதற்குரிய ஒரு மிகச்சிறந்த வழிபாட்டு தலம் பௌர்ணமியில் அப்படின்னாலே அது திருவண்ணாமலை தான். அக்னி தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறது ரொம்ப விசேஷமானது. இது ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு மாதத்தில் போகிறதுக்குமே நிறைய தனித்துவமான பலன்களானது கிடைக்கும். இருந்தாலுமே கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பரில் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு பௌர்ணமி. ஏன்னா கார்த்திகை தீபத்தை தொடர்ந்து அடுத்த நாள் தான் வந்திருக்கு. ஸோ தீபத்தை தொடர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்றதுனால ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமியில் நீங்கள் போகும் பொழுது முன்னாடி நாளே தீபம் ஏற்றிடுவாங்க. ஸோ மலை உச்சியில் வந்து அண்ணாமலையாருக்கு தீபம் வந்து எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த தீபத்தை வந்து நீங்கள் பார்த்து தரிசனம் செய்தபடியே வந்து கிரிவலம் போகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே வந்து காணாமல் போகும். நீங்கள் பௌர்ணமிக்கு கிரிவலம் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? கிரிவலம் போகிறதுக்கு முன்னாடி பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பமாகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த டைமில் வந்து நீங்கள் கிரிவலம் போகலாம். பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பமாகுது, அதாவது திருவண்ணாமலையில் கிரிவலம் போகக்கூடியவங்க எப்போ போகிறீங்க அப்படின்னா நாலாம் தேதி தான் போகணும். டிசம்பர் நாலாம் தேதி அன்றைக்கி காலையில் ஏழு மணி ஐம்பத்தைந்து நிமிடத்துக்கு தான் பௌர்ணமி திதியே வந்து ஆரம்பமாகுது. அதுக்கப்புறம் டிசம்பர் அஞ்சாம் தேதி காலையில் மூணு ஐம்பத்தஞ்சோட திதி முடியுது. ஸோ இந்த டைமுக்குள்ளே நீங்கள் கிரிவலம் போகிறவங்க போங்க. பௌர்ணமி திதி இந்த டைம் தான். ஸோ இந்த பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சிறப்பாக இருக்குது. அதில் இந்த கார்த்திகை பௌர்ணமி வந்து சிறப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த பௌர்ணமியில் தான் எம்பெருமான் ஈசன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஜோதி வடிவமாக சிவபெருமான் விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் வந்து காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்னு புராணங்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி. உங்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எம்பெருமான் ஈசன்ட்ட வந்து பிரார்த்தனைகளாக வந்து வைங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரம் உங்களுடைய நீண்ட கால ஆசையானது நிறைவேறணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அது என்ன அப்படின்றத குறிப்பிட்டு எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்துட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்ற அந்த மந்திரத்தோடு சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது எம்பெருமான் ஈசன் வந்து நிச்சயமாக ஏற்றுப்பார். ஏன்னா இந்த நாட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஈசனுடைய சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்கள். அதனால் இந்த நாட்களில் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள், வழிபாடுகள் எல்லாமே வந்து கண்டிப்பாக அடுத்த பௌர்ணமிக்குள்ளே ஏற்றுக்கொள்ளப்படும். அதாவது கண்டிப்பாக நிறைவேற்றி தருவாங்கன்றது தான் ஐதீகம். ஸோ நீங்களும் உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து நல்லது நடக்கும். இப்போ வாங்க நம்ம எப்படி இருக்குது டிசம்பர் மாதம் ரிஷபராசிக்காரங்களுக்கு அப்படின்றத பார்த்துடலாம். இந்த ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பான ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. ராசி மண்டலத்தில் இரண்டாவதாகவும் சுக்கிர பகவானாலாவும் ஆளப்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் தாங்க கிடைக்க இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதுவும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம வரக்கூடிய பதிவுகளில் பார்க்கலாம். இப்போ இந்த டிசம்பர் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்றத பற்றி தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு இதில் பார்க்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் ரொம்ப முன்னேற்றங்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது என்னென்ன வகைகளில் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இந்த டைமில் வந்து கிடைக்க போகுது. எவ்வளோ காலமாக பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு விடிவானது கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரிஷபராசிக்காரங்க நிறைய கஷ்டங்களை வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் என்றைக்கு தான் வந்து ஒரு நிம்மதியோடு இருக்க போகிறோங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில பிரச்சனைகளானது உங்களுக்கு இருக்கும். ஆனால் இனியெல்லாம் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் இந்த அதிசயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லதாக தான் நடக்க போகுது. பார்க்கலாம் வாங்க எப்படி என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியன் முற்பாதியில் ஏழாவது வீட்லேயும் பிற்பாதியில் எட்டாவது வீட்லேயும் வந்து இருப்பார். அதே போல் சுக்கிரன் பார்த்திங்கன்னா மாதத்தினுடைய தொடக்கத்தில் ஏழாவது வீட்டிலும் அதுக்கப்புறம் எட்டாவது வீட்லேயும் வந்து மாற போகிறாரு. செவ்வாய் அதே மாதிரி தாங்க ஏழாவது வீட்டில் இருக்கிறாரு, ஆட்சி பெற்று வந்து வலுவாக இருக்கிறாரு. குரு பார்த்திங்கன்னா தனஸ்தானமான இரண்டாவது ஏழு வீட்டில் வக்ரம் பெற்று இருக்கிறாரு. சனி பத்தாவது வீடான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் இருக்கிறாங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் இந்த டிசம்பர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மனசில் என்னென்ன குறைகள் இருந்தது, என்னென்ன தயக்கங்கள் இருந்ததோ அதை எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் தூக்கி தூர போட போகிறீங்க. துணிச்சலாக வந்து செயல்பட போகிறீங்க. நீண்ட காலமாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் காணாமல் போக போகுது. நீங்கள் செய்த எல்லா விஷயங்களுமே இப்போ கடினமான உழைப்புக்கான பலன்கள் கூட இப்போ தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் ரொம்ப நாளாக வந்து செய்துட்ருப்பீங்க, ரொம்ப வருஷமாக செய்துட்ருப்பீங்க, ஆனால் முடிக்க முடியாமல் இருந்திருக்கும்.
அப்படிப்பட்ட வேலைகளை கூட நீங்கள் இப்போ வெற்றிகரமாக வந்து முடிக்க போகிறீங்க. உங்களுடைய திறமை, உழைப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு வெற்றியை தாங்க கொடுக்க போகுது. இதனால் நிதிநிலை இந்த டைம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வருமானம் நல்லா கிடைக்கும். எதிர்பார்த்த வகையில் பண விஷயங்கள்லாம் உங்களுக்கு சூப்பராக நடக்கும். அதே நேரம் செலவும் இருக்குதாங்க செய்யும். செலவு இருக்குது அப்படின்றதுக்காக செய்யாமல் இருக்க முடியாது இல்லையா? ஸோ கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்களை செய்து தான் ஆகணும். அதனால் நிதி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக மட்டும் இருங்க. கையிருப்பு குறையும். ஏன்னா செலவு செய்யும் பொழுது கையிருப்பு கண்டிப்பாக குறையும். இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து சமாளிக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நிதி விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்காதீங்க, பார்த்து கவனமாக இருங்க. தொழில் மற்றும் வேலை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஏன்னா பணியிடத்தில் கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய முழுமையான ஆதரவு, ஒத்துழைப்பு கிடைக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாக இருந்தாலுமே கூட எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. சமாளித்து வெற்றியும் பெறுவீங்க. வியாபாரம் செய்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு விற்பனை திறன் அதிகரிக்கும், லாபம் கூடும், தொழில் வந்து விரிவடைய செய்யும். தொழில் நிமித்தமாக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளிநாடோ வெளியூரோ போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்குது. ஸோ அதெல்லாம் ரிஷபராசிக்காரங்க போகணும்னு முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணுங்கள். கல்வி ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி விஷயங்கள் கடினமான உழைப்புக்கு அப்புறம் தான் கிடைக்கும். அதனால் நல்லா படிக்கணும். கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே எந்த ஒரு விஷயத்துக்குமே நீங்கள் அதிகமாக முயற்சி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உயர்கல்வி, போட்டித் தேர்வு எல்லாம் தயாராகக்கூடியவங்க கொஞ்சம் கவனத்தோடு படிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதே போல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்கள் அக்கறை எடுக்கணும். ஏன்னா கடினமான உழைப்பு செய்யக்கூடிய நேரம் இது. அதனால் உங்களுக்கு ஓய்வு கிடைக்காது, சரியான சாப்பாடு இருக்காது. அதனால் ஆரோக்கியம் ஆட்டோமேட்டிக்காக பாதிப்படைஞ்சிடும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு சாப்பிடக்கூடிய உணவும் நம்ம எந்த அளவுக்கு வேலை செய்கிறோமோ அந்த அளவுக்கு ஓய்வும் தான் முக்கியமானது. அதனால் சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க, ஓய்வும் எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனிக்கிற மாதிரி உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்க. ஸோ சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் கூட உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி கொடுத்துடலாம். அதே நேரம் இந்த டைமில் ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாக கோபத்தை வந்து கட்டுப்படுத்தணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படும். குறிப்பாக வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்க. ஸோ ரிஷபராசிக்காரங்க ஆணாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மனைவி, உங்களுடைய குழந்தைங்கள் எல்லாருடைய ஆரோக்கியத்திலுமே அக்கறை எடுத்துக்கோங்க. பெண்ணாக இருக்கீங்கனாலும் நீங்களும் அப்படிதாங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துலேயும் சரி, உங்களுடைய குழந்தைகள் ஆரோக்கியம், உங்களுடைய கணவருடைய ஆரோக்கியம் அப்படின்னு எல்லாருடைய ஆரோக்கியத்திலையுமே கவனம் எடுத்துக்கோங்க. ஸோ ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா நிறைய செலவாகும். குடும்ப உறவுகள் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கும். ஸோ குடும்பம் அப்படிங்கிறது சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தேவையான காசு பணம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால் பிரச்சனைலாம் இருக்காது. இழுபறியாக என்னென்ன பிரச்சனைகள் இருந்து வந்ததோ அது எல்லாமே இப்போ வந்து நீங்கள் தீர்த்து நன்மைகளை வந்து அடைய ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ வாழ்க்கை துணை வழி உறவுகள்கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடியும். ஸோ நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்க அவங்கள்ட்ட அப்படின்னா அதை கண்டிப்பாக அவங்க செய்து கொடுப்பாங்க.
அதனால் ஒரு சில விஷயங்களை உங்களால் முன்னேற்றம் வந்து அடைய முடியும். ஒரு சில நேரங்களில் மட்டும் வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்காமல் இருக்கணும். விட்டு கொடுத்து போங்க, புரிதல் உணர்வை வந்து அதிகமாக்கிக்கோங்க. இதுவே போதும் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா வீட்டில் ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட தான் செய்யும். யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிட்டாங்க அப்படின்னாவே போதும், பிரச்சனை இருக்காது. அதே போல் உறவினர்கள் மூலமாக இந்த டைமில் உங்களுக்கு கேட்கக்கூடிய செய்திகள் எல்லாமே மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளாக இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கைகூடி வரும், முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி நேர காலங்கள் சரியாக இருக்கும் பொழுது நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக அந்த விஷயம் நடக்கும். எதெல்லாம் உங்களுக்கு நடக்காமல் தள்ளி போயிட்டே இருக்கோ அதெல்லாமே இந்த டிசம்பர்லேருந்தே உங்க வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அப்படி நடக்கலை அப்படின்னா கூட அதற்கான அறிகுறிகள், அதற்குரிய சாதகமான ஒரு அமைப்பு எல்லாமே இப்போ வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ திருமணம் ஆகாதவங்களை திருமணம் வந்து உறுதியாக ஆகும். ஸோ அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது உங்களுக்கு. எல்லாத்துக்குமே உங்களுடைய கடினமான உழைப்பும் முயற்சியும் தான் காரணமாக இருக்க போகுது. ஸோ இந்த ஒரு பதிவில் ரிஷபராசிக்காரங்களுக்கு டிசம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ வரக்கூடிய சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறமா இன்னும் சிறப்பான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அதை பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளை வந்து பார்க்கலாம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் தாமரை மலர் வாங்கி வழிபாடுகள் செய்யுங்க. அவங்களுக்கு நெய் தீபம் போடுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிதி நிலைமையை வந்து நல்லபடியாக வச்சுருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதே போல் வெள்ளிக்கிழமைனாவே மகாலட்சுமி, சுக்கிரன், சனி பகவான் இவங்க எல்லாருக்குமே நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். கோயிலில் வெளியில் இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மறக்காமல் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாவே போதும், இந்த மாதத்தில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது. இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக உங்களுக்கு பதிவு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.